வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது மூலம் பௌத்ரம். அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய மூலம் பௌத்ரம் என்ற தொந்தரவிலிருந்து எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாத நமது பாரம்பரிய மருத்துவ முறையை பயன்படுத்தி அதிலிருந்து நிரந்தர நிவாரணம் அடைவதற்கான வழிமுறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இது வாயு, பித்தம் இவற்றை அதிகரிக்கக்கூடிய உணவு பண்டங்களை விரும்பி சாப்பிடுவதாலும், மசாலா பண்டங்களையும் அசைவ உணவுகளையும் காரமான உணவுகளையும் விரும்பி சாப்பிடுவதாலும், வேலை வேலைக்கு சாப்பிடாம பட்டினி இருக்கிறதால கூட, மற்ற பேர் சில பேருக்கு பரம்பரை காரணமாக கூட, அப்புறம் ஒரே இடத்துலையே உட்காந்து வேலை செய்கிறது, அதிக தூரம் பயணம் அடிக்கடி பயணம் செய்கிறது, சரியான உறக்கம் இல்லாமல் இருப்பது, கண் விழிப்பது, இது போன்ற பல காரணங்களால் இந்த மூலம் பௌத்ரம் என்ற பிரச்சனை வருகிறது. இந்த மூலம் என்பது கீழ்மலக்குடல் ஆசன வாயில நரம்புகள் வீக்கமடையும், முகம் எண்ணெய் வழிந்த மாதிரி இருக்கும், ஆசன வாயில நமைச்சல், எரிச்சல், தெனவு, சீழ், ரத்தம், ஊநீர், ஒரு ஊநீர் இது போலயே வந்துக்கிட்டு இருக்கும். அந்த முளை முத்து அப்படியே பழுத்து வெடித்து புண்ணாக வரும். அதுபோல் பௌத்திரம்னா அந்த விரைக்கும் ஆசனவாய் அந்த ஓட்டைக்கும் நடுவில் உள்ள ஒரு பகுதியில் அந்த அடி நரம்பில் வலதுபுறமாகவோ அல்லது இடதுபுறமாகவோ பலவிதமான முளைகள், அது சின்ன மிளகா பழம் மாதிரி கட்டிகள் மிளகா போல் அப்படியே தோன்றி அரிக்கும், அப்படியே நொந்து பழுக்கும், அது அப்படியே உடஞ்சி பல கண்ணோட இருக்கும். அதில் ரத்தம் வரும், சீழ் வரும், அந்த ஊநீர் வரும். அது ரொம்ப நமக்கு வலியும் வீக்கமாகவும் இருந்து வேதனையை தரக்கூடியதாக இருக்கும். இவர்கள் மிக்க காரமான உணவுகளையும் புளி இவைகளையும் அறவே நீக்க வேண்டும். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். மலச்சிக்கல் இல்லாத நிலைக்கு உடலை பராமரிக்க வேணும். இவ்வாறு மூலம் பௌத்திரத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய ஒரு தமிழ் மருத்துவ முறையை இப்பொழுது அறிந்து கொள்வோம். இதற்கு தேவையான மூலிகை பொருட்கள்: திப்பிலி ஐந்து கிராம், வால்மிளகு அஞ்சு கிராம், கருஞ்சீரகம் அஞ்சு கிராம், பெருங்காயத்தூள் அஞ்சு கிராம், இந்துப்பு பதினஞ்சு கிராம். இந்த திப்பிலி, வால்மிளகு, கருஞ்சீரகம், பெருங்காயம் இதனுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா, இந்த பெருங்காயம் வந்து அங்காகர்ஷண நாசினி, அதாவது ஆன்டிஸ்பாஸ்மோடிக்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சோபநாசினி, வீக்கம் கட்டிய கரைக்கக்கூடிய பண்பு உள்ளது, அது டியாப்ஸ்டூரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவை அனைத்து பொருள்களையுமே சேர்த்து அரைத்து தூளாக்கி வைத்துக்கொண்டு தினசரி இரவு உணவுக்கு பின்பு ஒரு ரெண்டு கிராம் எடுத்து நெய்யில் குழைத்து சாப்பிட்டு வர வேண்டும். இவ்வாறு தினசரி சில மாதங்கள் கூட சாப்பிடலாம். சாப்பிட்டு வந்தோம்னா இந்த மூலம் பௌத்திரம் என்ற பிரச்சனையிலிருந்து எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாமல் நிரந்தரமான நிவாரணத்தை பெறலாம். எனவே இந்த எளிய தமிழ் வைத்திய முறையை பிரச்சனையுடையவர்கள் பயன்படுத்தி நிவாரணம் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.